என்னப்பா சிகரெட்லாம் பிடிக்கிற? அதுக்கு ஏன்பா தலை குனிற? சிகரெட் பிடிக்கிறது நல்லது.
என்னடா உளர்ற?
எல்லாரும் கெட்டதுன்னு சொல்லுவாங்க, நீங்க நல்லதுன்னு சொல்றீங்க.
ஆமாப்பா, நீ சிகரெட் பிடிச்சா உன்னை எந்த நாயும் கடிக்காது, உன் வீட்டுக்கு திருடன் வரமாட்டான், உனக்கு முதுமையே வராது.
என்ன சொல்றீங்க? இவ்வளோ நல்லது நடக்குமா?
உண்மையதான்ப்பா சொல்றேன்.
எனக்கு புரியல உணர.
இவன் இப்படியே சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தான், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காலால நடக்க முடியாது. அப்ப குச்சை வச்சுட்டு தான் நடப்பான். கையில குச்சி இருந்தா எந்த நாய் கடிக்க வரும்? அப்புறம் நைட்டு ஃபுல்லா லொக்கு லொக்குன்னு இரும்புவான். அந்த சத்தத்தை கேட்டு எந்த திருடன் வீட்டுக்குள்ள வருவான்? கடைசியா எப்படி நாற்பது வயசுல செத்து போயிடுவான். அதனால முதுமையே வராது.
அப்புறம் என்னடா, உன் வாழ்க்கை ஜெகஜோதியா இருக்க போது. நல்லா சிகரெட் பிடிப்பா.